வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டபிள்யூ டபிள்யூ ரா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வேகமாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. நல்ல சுவாரஸ்யமான இந்த தரமான சம்பவம்லாம் நடந்திருக்குது. நம்ம டபிள்யூ டபிள்யூ ரா பார்த்தீங்கன்னா யூகேல பிர்மிங்கம் அங்கே நடந்தது. ஃபஸ்ட்டு ஓப்பனாக பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns தான் ஓப்பன் பண்ணுறாரு இந்த ஷோவை. நாளைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns வந்து பார்த்தீங்கன்னா ரா ஓப்பன் ஷோவுக்கு வர்றாரு. ஓப்பன் மாசாக என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகிட்டு அவருடைய முத்திரையை வந்து பதிக்கிறாரு. பதிச்சுட்டு ஆடியன்ஸ்கிட்ட வந்து வரவேற்பை வாங்குறாரு. வரவேற்பை வாங்கிட்டு ரசிகர்களை என்னை அக்னாலேஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு அக்னாலேஜையும் வாங்குறாரு. வாங்கிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நடக்க போகிறதையும் அவர் தான் இழந்ததையும் பிளட்ல என்ன இழந்ததையும் Seth Rollins வந்து என்கிட்ட தோத்ததையும் அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
நான் வந்து
டபிள்யூ டபிள்யூவை திரும்ப நான் தான் ஆள போகிறேன், இந்த கிளாஸின் பேரிஸில் வந்து என் ஆட்சியை நிரூபிக்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசுகிறாரு. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீடு வந்து பால் ஹேமனோட வர்றான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப நீ வந்து சூவை கொடுக்க தான் இங்கே வந்திருக்கிறையா அப்படின்ற மாதிரி கேலி செய்கிறான் பிரான்சன் ரீடு. பார்த்தீங்கன்னா பால் ஹேமனும் பேச ஆரம்பிக்கிறான் அவனுடைய பங்குக்கு. நான் வந்து உன் மேலே ரொம்ப அன்பு வச்சுருந்தேன் மரியாதையினால், ஆனால் இப்போ வந்து அந்த அன்பு வந்து வெறுப்பால் தான் இருக்குது அப்படின்னு அவன் பங்குக்கு ஏதோ பேசுகிறான். அவன் வந்து பிரான்சன் ரீடும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறான். உன் அப்பாவையும் மாமாவையும் மிரட்டி விட்டது நான் தான், அந்த சாமவான் நான் தான் அப்படின்றான். அதுக்கு வந்து ரோமன் ரெயின் நீயாடாவன், ஸோ அப்படி இருந்தால் நீ ரிங்குக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்றாரு. ரிங்குக்கு அவன் வந்து வர மறுக்கிறான். அப்போ வந்து ரோமன் ரெயின் வந்து கீழே போயிட்டு நம்ம பிரான்சன் ரீடை போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே செக்யூரிட்டி கார்டெல்லாம் வந்து தடுத்துடுறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராவில் நம்ம ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம judgement team J D versus Dragon Lee அவங்களுக்கு வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. மேட்ச் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்குது. ரெண்டு பேருமே நல்லாவே மாறி மாறி பலமாக தாய்க்கிறாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அங்கே காமிக்கிறாங்க. காமிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க யாராவது வின் பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற டயத்தில் பார்த்தீங்கன்னா டாமினிக் ஸ்டீரியை வந்து இடையில வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகன் லீயை வந்து தடுக்கிறாரு. தடுத்து வந்து அவரை தோற்கடிக்க பார்க்குறாங்க. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே டைல் வந்து வந்துடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் லீக்கு வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு டாமினிக் ஸ்டீரியை வந்து அடித்து வெளியே துரத்திட்டு அங்கே ட்ராகன் லீ பார்த்தீங்கன்னா அவருடைய கிக்கை போட்டு அங்கே வின் பண்ணிடுறாரு. அடுத்தபடியாக மண்டே நைட் ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம கோபி கிங்ஸ்டன் வெர்சஸ் பென்டா அந்த மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா நியூ டே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீம் மெம்பரோடு வர்றாங்க. அங்கே லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வந்து வின் பண்ணியிருப்பார். யாரை வந்து பார்த்தீங்கன்னா சேவியர் விட்ட லாஸ்ட் வீக்கில். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கிரேசன் வாலரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வந்து தடுப்பார். ஒரு சில ஹெல்ப் மூலயமா பார்த்தீங்கன்னா கோபி கிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பென்டாவை வந்து வின் பண்ணியிருப்பார். அவருடைய கிக்கை போட்டு பார்த்தீங்கன்னா கோபி கிங்ஸ்டன் வந்து பென்டா வந்து வின் பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் சின்ன ப்ரோமோ போகும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ வெர்சஸ் சேமஸ். ஆமாங்க, இவங்களுடைய போராட்டம் வந்து இவங்களுடைய வார் வந்து ரொம்ப நாளாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த கிளாஸ் இன் பேரிஸ்லேயாவது இவங்களுக்கு ஒரு முடிவு வருமானு பார்க்கலாம். ஸோ ரெண்டு பேருமே நான் வந்து பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னு மாறி மாறி பேசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் யார் பெரியவங்கன்றதை இந்த கிளாஸ் இன் பேரிஸில் உங்களுடைய பலத்தை காமிச்சு நான் தான் பெரியவன் அப்படின்றத நிரூபிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குது.
அடுத்ததாக ராவில் ரோக்ஸனா வெர்சஸ் ரியா ரிப்ளி அவங்களுக்கு வந்து மேட்ச் தயாராக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ப்ரோமோலாம் போயிருக்கும். இயோஸ்கை வெர்சஸ் ரியா ரிப்ளி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதை பின்னாடி வந்து குல்கிவாரி வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து ரியா ரிப்ளியும் இயோஸ்கையும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது அவங்களுக்கு வந்து பிடிக்காது, கோச்சிக்கிட்டு போயிருப்பாங்க. அடுத்ததாக மேட்சும் ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம ரியா ரிப்ளி ரோக்ஸனாவை போட்டு அடி அடின்னு வெளுக்கிறாங்க. வெளுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிக்கை போட்டு அங்கே வந்து வின் பண்ணியிருப்பாங்க. வின் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ராக்வீல் போட்டு ரியா ரிப்ளி வந்து தாக்குவாங்க. பலமாக தாக்கிடுவாங்க. நம்ம ரோக்ஸனாவும் ராக்வீலும் போட்டு ரியா ரிப்ளை அடிப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஎஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளை வந்து காப்பாற்றிட்டு ஸோ அவங்களுக்கான ஒரு டேக் டீம் வந்து உருவாகிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் ஒரு சின்ன செக்மெண்ட் போய்கிட்டு இருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா வர்சஸ் பெக்கி லஞ்ச். அவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிடுவாங்க. ஸோ நீ பெரியவளா நான் பெரியவளான்றது முக்கியம் இல்லாமல் உன்னுடைய ஹஸ்பண்டு பெரியவனா என்னுடைய ஹஸ்பண்ட் பெரியவனா அப்படின்றத கூட அங்கே பேசியிருப்பாங்க. ஸோ உன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறான், சாம்பியனாக இருக்கிறான். பட் என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து சாம்பியன் ஆகி பதினேழு முறை சாம்பியன் ஆகி ஹிஸ்ட்ரியை வந்து படைச்சிருக்கான் அப்படின்றத வந்து அங்கே நிக்கி பில்லா வந்து சொல்லுவாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் பெக்கி லஞ்ச் வந்து தாக்கியிருப்பாங்க. தாக்கிட்டு அவங்களுக்கு சவால் விட்டுருப்பாங்க. கிளாஸ் இன் பேரிஸில் வந்து உன்ட்ட நான் டைட்டிலை வந்து வின் பண்ணுவேன் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே நைட் ராவில் ஒரு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் சைலண்ட்டாக ஒரு மேட்ச் போய்கிட்டு இருக்கோம். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின் பேலர் வெர்சஸ் ஏஜே ஸ்டைல்ஸ். ஆமாங்க, நான் கூட ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஏதாவது ஏஜே ஸ்டைலை வந்து அடித்து நம்ம பின் பேலரை வந்து வின் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அந்த மாதிரி நடந்திருக்காது. ரெண்டு பேருமே மாறி மாறி பலமாக தாக்கிட்டு அவங்களுடைய ஃபினிஷிங் மூமெண்ட்லாம் போட பார்ப்பாங்க. பட் அங்கே வந்து ஏஜே ஸ்டைல் வந்து ஈஸியாக அவருடைய ஃபினிஷிங் மூமெண்ட்டை பின் பேலருக்கு வந்து போட்டிருப்பார். அப்புறமா அங்கே வந்து செத்ரோலின் டீம் வந்து ஸ்க்ரீனில் வராங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா செத்ரோலின் வந்து சொல்கிறாரு, ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான டைம், நம்ம ரோமன் ரீஞ்சினையும் அவனுடைய பிளட் லைனையும் தோக்கடிக்கிறதுக்கு, ஸோ அவனை அவமானப்படுத்துவதற்கும் இதுதான் கரெக்டான டைம். பிரான்சன் ரீடு, நீ இந்த டைம் வந்து அவனை வந்து எப்படியாவது தோற்கடித்து உன்னுடைய சவாலை வந்து நீ நிரூபிக்கணும் அப்படின்றாரு. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரீஞ்சும் ஜெய் ஊசோவும் பேசிக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கும் இதுதான் கரெக்டான டைமு, நம்ம பிளட் லைன் யாருன்றதை நிரூபிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரீஞ்ச் வந்து ஜெய் ஊசோவுக்கு வந்து ரொம்ப அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ நீ இந்த ஃபோர்வே மேட்ச் இருக்குது பார்த்தியா, அதில் எப்படியாவது வின் பண்ணி நம்மளுடைய பிளட் லைன் தான் டாப்பு அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றத அங்கே பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம L A Knight versus Bron Breakker அவங்களுடைய மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜுக்கு வெளியில் கார் பார்க்கிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம எல்ஏ நைட்டு பார்த்தீங்கன்னா அடித்து பிரான் பிரேக்கரை வந்து இழுத்துட்டு வருவார். இழுத்துட்டு வந்து ஸ்டேஜில் வந்து பலமாக தாக்கிடுவாங்க. ரெண்டு பேருமே பலமாக தாக்கிடுவாங்க. ஸோ அவங்க மேட்ச் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக ரொம்ப கடுமையான ஒரு ஒரு போட்டியாக போய்கிட்டு இருக்கும். இடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலின் வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். நம்ம எல்ஏ நைட்டை வந்து அடிக்க பார்ப்பான். ஆனால் வந்து பிரான் பிரேக்கர் வந்து அவனுடைய கிக்கை வந்து அந்த ஸ்டேஜுக்கு கீழே போய் சுற்றி வந்து அடிப்பான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடித்து நம்ம LA நைட்டை வந்து வின் பண்ணிடுவான். வின் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க டீம் வந்து பார்த்திங்கன்னா LA night வந்து தாக்க முயற்சிப்பாங்க. முயற்சிக்கும் போது பார்த்திங்கன்னா jey uso வந்திருப்பார், ஜெய் ஊசோவும் அடிச்சிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம CM punk வந்து பார்த்து தான் செத்ரோலினை வந்து அடி வெளுப்பார். வெளு வெளுன்னு வெளுப்பார். வெளுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வெளியில் போயிடுவாங்க. ஆனால் இங்கே ஒன்று நடந்திருக்கும் நண்பர்களே, நம்ம சிஎம் பங்கும் செத்ரோலின்னு பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் ஒரு மோதுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த இதில் அமைஞ்சிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெடல் ஃபோர்வே மேட்ச் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே செத்ரோலின் வந்து கமாண்டு கூட கொடுப்பாரு, பார்த்தியா அவங்க எப்படி ஃபைட் பண்ணிக்கிறானுங்கன்ட்டு, ஸோ நீ சைலண்ட்டாக இருப்ப அப்படின்ட்டு பான் பிரேக்கரை கூட தடுப்பார். அப்போம்போது jey uso வந்து ஈட் நீ செமையாக பண்ணடா, அவன் மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம jey uso வந்து தாக்கியிருப்பார். ஸோ அருமையாக முடிஞ்சிருக்கும் இந்த ராவு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.